இந்த காலத்தில் உள்ள அதிகப்படியான இளைஞர்கள் mobile ஃபோன்களுக்கு அடிமையாகித்தான் இருக்காங்க. இந்த மொபைல்னால எப்படி எப்படியெல்லாம் பிரச்சனை வரும். அப்படி இங்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதை நீங்களும் பாருங்க.
phone வெடிக்கும் வெடிக்கும் நியூஸ்ல தான்டா கேட்டிருக்கேன்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் உள்ள ஹாஸ்டலில் எடுக்கப்பட்டு இருக்கு. யாரோ ஒரு மாணவர் charge இல்லைன்னு மொபைலை charge போட்டு விட்டுருக்காரு. அப்போ அந்த mobile சூடாகி ஊதுபத்தியிலிருந்து புகை வர்ற மாதிரி வருது. அப்போ இதை அங்கிருந்த நபர்கள் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ அதிகளவு வைரல் ஆயிட்டு வருது. ஆனால் எரிஞ்ச அந்த mobile என்ன மொபைல்னு தெரியல. நீங்கள் அது என்ன மொபைலாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
phone வெடிக்கும் வெடிக்கும் நியூஸ்ல தான்டா கேட்டிருக்கேன்.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.